வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. நம்மளோட E-VAHAN SEVAI YouTube channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த முக்கியமான பதிவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டீசல் திருடர்களுக்கு. இந்த வீடியோவை பார்த்தாவது இனி நீங்கள் டீசல் எடுக்கும் போது அட்லீஸ்ட் கருணை அடிப்படையில் வண்டிக்கு 20 டு ஒரு 50 லிட்டர் டீசலை வந்து விட்டு கொடுங்க. நீங்கள் வந்து டீசல் ஃபுல்லாக ட்ரை பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி வண்டி வந்து எலக்ட்ரானிக் டெக்னாலஜியில் வந்திருக்க வண்டிகள் கண்டிப்பாக டிரைவரோட அறியாமையில் ஸ்டார்ட் பண்ணிட்டா நீங்கள் டீசல் திருடிட்டு போனதுக்கப்புறம் கூட கஷ்டப்படுறதோட 3 நாள் அங்கே இருந்து ஒரு கம்பெனியோட டெக்னிக்கல் டீம் வந்து அந்த வண்டியோட எரர் எடுத்துவிட்டால் தான் வண்டியை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரொம்ப கொடுமையான ஒரு நரக வேதனையில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் கேப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற டீசல், உங்களோட திறமையில் எடுத்துகிட்டு போகிற டீசல், அதுக்கப்புறம் நாங்கள் அவஸ்தைப்படுறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுத்தவங்க ஒருவேளை அது வந்து BS6 BS4 இது மாதிரி இப்போதைக்கு டெக்னாலஜியாக லேட்டஸ்ட்டாக மாடல் வண்டிகள் வந்துருச்சு, தயவு செஞ்சு ஒரு 20 லிட்டரு 50 லிட்டரு விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொல்லாமல் தவறி இருந்தால் இந்த ஒரு வீடியோ பார்த்துனாலும் இனி நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அது உங்களோட குலதெய்வமாக தொழிலாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அதே இடத்துல நாங்கள் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கலாம், வண்டிக்கு கண்டிப்பாக ஒரு 20 to 50 litre டீசலை வந்து நீங்கள் விட்டு கொடுங்க. ஏன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒரு வண்டி ஓனரும் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு போகிற டிரைவரும், இவங்க ரெண்டு பேரோட கண்ணுக்கு மிளகா தூக்கிட்டு நீங்கள் வண்டியிலேருந்து டீசல் எடுத்துகிட்டு போகிற இடத்துல உங்களுக்கு ஒரு மனசாட்சியோட கண்டிப்பாக ஒரு 20 to ஒரு 50 லிட்டர் டீசலை விட்டு கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக நாங்கள் முன் வச்சுக்கிறோம். சரி, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது நம்மளோட தொழில், நம்மளோட மோட்டார் செக்டார் தொழில் இன்றைக்கி வந்து இந்த அளவு லாஸ் ஆகி போகக்கூடிய காரணம் என்ன? ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை கரெக்டான ஒரு லோடு கிடைக்கல, கரெக்டான ஒரு ஏரியாவில் போய் நம்ம லோடு சர்ச் பண்ணலை, வாடகை தெரியாமல் நம்ம வந்து ஒரு லோடை வந்து ஏற்றிட்டு வந்துடுறோம், இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னா இதுக்கும் மேலே ஒரு காரணம் இருக்குது. ஒரு குறுகிய காலம், அதாவது ஒரு 2010 11 இந்த 12க்குள்ளே வந்த ஆல் இண்டியா பெர்மிட் அப்படிங்கிறத ஒரு பெர்மிட்டை வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர் எல்லாருமே வரவேற்றாங்க. ஏன்னா அன்னைக்கு வரைக்கும் நம்மகிட்ட இருந்தது வந்து நேஷ்னல் பெர்மிட் என்பி. நம்மளோட வண்டியில் வந்து எந்தெந்த ஸ்டேட் நம்மளோட வண்டி போகும் அப்படிங்கிறத சைடில் வந்து பெயிண்டர் அழகாக எழுதியிருப்பார். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அப்படிங்கிறத வந்து நீட்டாக எழுதியிருப்பார். ஸோ இந்த வண்டி இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வண்டி, இந்த பெல்ட்டில் இருக்கிற வண்டி இந்த ஏரியா மட்டும்தான் ஓட்டுவாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு இதாகவே வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு யூனிட்டியோடு தான் இருந்தது. ஸோ சேலம், சங்ககிரி, நாமக்கல் இவங்கெல்லாம் இந்த லைன் மேலே வரைக்கும் போவாங்க. இந்த தூத்துக்குடி, கோயில்பட்டி, அருப்புக்கோட்டை இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு வருவாங்க. சாத்தூரா, டெல்லி வரைக்கும் போவாங்க அப்படிங்கிற ஒரு பாண்டிங் வந்து இருந்தது எல்லாருக்கிட்டையுமே. ஸோ இது வந்து இருக்கிறது எப்போ அப்படின்னா ஒரு நேஷ்னல் பெர்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓனர் டிபி கட்டுவார். நேஷ்னல் பெர்மிட் வந்து எந்தெந்த ஸ்டேட்டுக்கு கட்டணுமோ கரெக்டாக வருஷம் வருஷம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு அமௌண்ட் கட்டி நம்ம இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்து டிடி எடுத்து கொடுக்கும் போது தான் நம்ம வண்டி வந்து அந்தந்த பெர்மிட்டை வச்சு இந்தந்த ஸ்டேட்டுக்கு போகிறது மாதிரி ஒரு பெர்மிட் நம்மளுக்கு வந்துட்டு இருந்தது. ஆனால் எப்போ இந்த ஆல் இண்டியா பெர்மிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வண்டியிலேருந்து என்பி அப்படிங்கிறத அடிச்சுட்டு ஏஐபி அப்படின்னு நம்ம போட்டோமோ அன்னையோட சரி வண்டிகளும் கூட ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட்டில் வண்டி டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதோட ஃப்ளக்சுவேஷனே பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் சூடாக இருக்கும், 6 மாதம் கம்மியாக இருக்கும். அந்த 6 மாதம் சூடாக இருக்கும் போது 6 மாதம் எந்த சைடு வந்து டவுனாக இருக்கோ அங்கே இருக்கிற வண்டி எல்லாம் இந்த ஆல் இண்டியா பெர்மிட் இருக்கிறதுனால எங்கிட்டு டிமாண்டாக இருக்கோ அங்கே வந்து குமிஞ்சிடுறாங்க. ஸோ குஜராத்தில் மார்க்கெட் வந்து சூடாக இருக்குன்னா குஜராத் போயிடுறது. அதே ஆந்திராவில் பேல் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஆந்திராவுக்கு வந்துடுறது. அது எந்த வண்டி வரணும் எந்த வண்டி வரக்கூடாதுன்னு இல்லை, எல்லா வண்டிக்கும் நம்ம வந்து ஆல் இண்டியா பெர்மிட் கொடுத்த ஒரே ஒரு காரணத்தினால் அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு இதில் வந்து ஆல் இண்டியா பெர்மிட் நம்மளுக்கு ஒரு 16,500 நம்ம கெட்டுறோம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 1,100 ரூவா கட்டுறோம், எல்லா பக்கமும் போயிடலாம் அப்படிங்கும்போது அன்னைக்கு இது கண்டிப்பாக வரவேற்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி ஒரு சிங்கிள் ஆப்ரேட்டர் வந்து நசுக்கப்படுறாங்க அப்படின்னா அன்னைக்கு ஆல் இண்டியா பெர்மிட்டை வந்து வந்த காரணம் பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து எல்லா பக்கமும் போகலாம், எல்லா பக்கமும் ரவுண்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஆல் இண்டியா பெர்மிட் கூட வந்திருக்கலாம். இன்றைக்கி எப்படி ஒரு கொரோனா காலகட்டத்தில் மகாராஷ்டிரா சோலாப்பூர்லேருந்து வெங்காயம் வந்து தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னு தெரியும் போது பேண்டமிக் சுச்சுவேஷனில் என்டையர் கடையை வந்து லாக்டவுனில் இருக்கும் போது எசென்ஷியல் கம்யூனிட்டி வண்டிக்கு மட்டும் டோல்கேட்லாம் எடுத்து போங்கன்னு சொல்லும் போது இருக்கிற எல்லா வண்டியுமே மகாராஷ்டிரா சோலாப்பூரில் வந்து குமியுது வெங்காயம் லோடு ஏற்ற. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை ஓனர் அனுப்பிவிட்டாங்களோ எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். நம்மளாம் வந்து வண்டியை வந்து எம்டி அனுப்பியிருப்போம்.
அந்த அனுப்பின எம்டி அனுப்புனது கூட நம்மளோட ஆல் இண்டியா பெர்மிட் ஒன்று இருக்கிறதுனால. ஸோ இந்த ஒரு வண்டிகள் இவ்வளோ குமிஞ்சதுக்கு மார்க்கெட் தலைகீழ. ஏன்னா நம்மகிட்ட சொன்னது என்னது, வெங்காயம் அங்கேருந்து 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபாய்க்கு திருப்பூர் வருது, தாராபுரம் வருது, ஒட்டன்சத்திரம் வருது அப்படின்னு. அங்கே போனதுக்கப்புறம் வந்தது 90,000 85,000. ஸோ வாடகை அதே தான் இருந்தது. ஆனால் வண்டிகள் குமிய குமிய வாடகை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இன்றைக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய AIP, all India permit. So இந்த ஆல் இண்டியா பெர்மிட் இனி இதை மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு காலகட்டத்தில் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு அந்தந்த ஸ்டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய பெர்மிட், என் ஸ்டேட்டுக்குள்ளே வர்றதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கட்டினா தான் குட்ஸ் கேரியர் வண்டி வர முடியும். 12 வீலாக இருக்கட்டும், 10 வீலாக இருக்கட்டும், இல்லை 6 வீல் வண்டியாக இருந்தாலும் ஒவ்வொரு வண்டிக்கு அதோட GVW பொறுத்து வண்டி வந்து உள்ளே வந்துட்டு போகிறதுக்கு அவங்க வந்து கட்டக்கூடிய தொகை அந்தந்த ஸ்டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரே பேன் இண்டியா எங்கே வேணாலும் போங்க, மொத்தத்துக்கு 16,500 ரூவா சென்ட்ரலுக்கு, ஸ்டேட்க்கு 1,100 ரூவா. அந்த 16,500 சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிரித்து அந்தந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்களோ, ஸோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கொடுத்துக்கிட்டது தான். டிரான்ஸ்போர்ட் நேஷ்னல் பெர்மிட்டால் இவ்வளோ ரெவன்யூ உள்ளே வந்திருக்கு, இதால் நம்ம வந்து அந்தந்த ஸ்டேட்டுக்கு நம்ம கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பிரித்து கொடுக்குது. நம்ம ஒரு லாரி உரிமையாளராக டூரிஸ்ட் வெஹிக்கிள் பஸ்ஸுக்கு, டாக்ஸி, கேபுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஆல் இண்டியா பெர்மிட் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை. ஒரு எசென்ஷியல் கமாடிட்டி, ஒரு குட்ஸ் கேரியர் வண்டியாக கண்டிப்பாக நீங்கள் இப்போ வச்சுருக்கக்கூடிய 16,500 ப்ளஸ் 1,100 ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடியதே இருக்கட்டும். ஆனால் ஆல் ஓவர் இந்தியா போகாமல் அதே தொகைக்கு ஒரு 5 ஸ்டேட்டோ இல்லை 4 ஸ்டேட்டோ ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்தந்த வண்டி ஓனர் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத லாரி ஓனராக முடிவு பண்ணி அவங்க வந்து வண்டிக்கு பெர்மிட் போட்டு கொடுக்கட்டும். ஸோ இந்த ஒரு 16,500 பேக்கேஜில் 5 ஸ்டேட் கூட நீங்கள் கொடுத்தா கூட சந்தோஷம். அந்தந்த வண்டி ஓனர்ஸ் அவங்க அவங்க லைனுக்கு தானாக பிரிஞ்சு முடிச்சுக்கிடுவாங்க. சிம்பிள் உதாரணம், நான் ஒரு Indian army. So Indian army அப்படின்னா இந்தியாவில் இருக்கிறோம், மொத்தமாக ஆர்மி அப்படிங்கிறது ஒரே ஒரு பேர். ஆனால் அதில் வந்து ரிஜிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ரிஜிமெண்ட்டும் ஒவ்வொரு 3 வருஷத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து மாறுவாங்க. ஸோ அவங்களுக்கே வந்து அந்தந்த ஸ்டேட்டில் வந்து இருக்கிறதுக்கு ஒரு 3 வருஷம் இருக்கணும் அப்படின்னாலும் அவங்க இந்தியன் ஆர்மி அப்படிங்கிற ஐடென்டி மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் அந்த ஸ்டேட்லேருந்து அதர் ஸ்டேட்டுக்கு வரவே முடியாது. அவங்களுக்கு குவார்ட்டர்ஸாக இருக்கட்டும், தங்குறதாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட யூனிட் மட்டும் பட்டாலியன் எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் இருக்கணும். ஸோ இது வந்து அவுத்து விட்ட மாதிரி இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் போ அப்படின்னா எங்கே கூடி இந்த லாரி உரிமையாளர்கள் வாடகையை வந்து நிர்ணயம் பண்ணி கேட்கறதுக்கு ஒரு டிமாண்ட் க்ரியேட் ஆகும்.
ஒரு வாடகை 50,000 ரூபா, 100 பேல் ஏற்றிட்டு வரக்கூடிய வாடகை 50,000 ரூபா அப்படின்னா இன்றைக்கி 150 பேல் ஒரு 60,000 ரூபாய்க்கு 150 பேல் வருது. கூட ஒரு 10,000 ரூபாய்க்கு கூட ஒரு 50 பேலை ஏற்றிட்டு வராங்கன்னா மார்க்கெட் தெரியாமல் வேறு ஸ்டேட்டில் ஓடிக்கிட்டு இருக்க வண்டி அங்கே மார்க்கெட் டல்லானனால பக்கத்தில் இருந்து எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம், போகிற வண்டி தானே, வர வழியில் நம்மளுக்கு டீசல் டோல்கேட்டுக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி ஏற்றிட்டு வர்ற காரணத்தினால்தான் ரெகுலராக ஓட்டக்கூடிய லாரி உரிமையாளர்கள் அந்தந்த ஸ்டேட்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் கருத்தில் எடுத்து ஆல் இண்டியா பெர்மிட் நீங்கள் கொடுத்தது அப்படியே இருக்கட்டும். அந்த ஆல் இண்டியா பெர்மிட்டுக்கு ஸ்டேட் 5 ஸ்டேட் இல்லை 4 ஸ்டேட் தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லா மெம்பர்ஸ்டையும் கேட்டு முடிவு பண்ணிட்டு இந்த ஒரு டிசிஷனை வந்து எடுங்க. சப்போஸ் இந்த ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து சரி அப்படின்னா உங்களோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற மெம்பர்ஸ்க்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் அதில் வரக்கூடிய விஷயத்தை வச்சுனாலும் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆல் இண்டியா பெர்மிட் வந்ததுக்கப்புறம் இன்றைய சூழ்நிலையில் லாரி உரிமையாளர் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கிறது இதுதான் நிஜம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நன்றி, வணக்கம்.